Sir, Vijay அவர்கள் இரண்டாவது முறையாக இன்று மாணவர்களுக்கு வந்து பரிசளிப்பு விழா நடத்திட்டு இருக்காரு. அதுல ஒரு விஷயம் பேசியிருக்காரு சார். எல்லாருமே சொன்னாங்க விஜய் அவர்கள் வந்துட்டு நீட்டை பத்தி பேசவே இல்லை, நீட்டை பத்தி பேசியிருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம், அதை பத்தி அவர் பேசவே இல்லைன்னு சொல்லியிருந்தாரு. அவர் நீட்டை பத்தி பேசிட்டாரு சார்.
மற்றவங்க சொல்லி தான் அவர் செய்யறாரு, தானா செய்யலை. அவர் அந்த புத்தி அவருக்கு யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசாம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி முஸ்தீபுகள்ல இறங்குறாங்க.
அதே வேலைதான் விஜய் பாக்குறாருன்னு சொல்றீங்களா?
இந்த கேம்ப்ல அரசாங்கத்தினுடைய இது கட்சியினுடைய ஆட்களும் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க, அதிகாரிகள் மட்டும் கிடையாது என்று விஜய் சொல்லலை. ஆனால் சீமானும் அதிமுக இவங்கெல்லாம் தேமுதிக இவங்கெல்லாம் கட்சிக்கு பங்கு இருக்குன்னு சொல்றாங்க, கட்சி ஆதரவோட தான் நடக்குதுங்கிறாங்க இல்லையா? ரெண்டு கேம்ப்ல நீ எந்த கேம்ப்? நீ ஒரு சேஃபா இந்த பக்கம் போய் உட்காந்துக்கிற. எம்ஜிஆர்ன்ற ஒரு ஃபினாமினாவை பார்த்து எல்லாரும் சினிமா நடிகர்கள் தமிழ்நாட்டில் அரசியலுக்கு வந்து சூடு போட்டுக்கிட்டவங்க லிஸ்ட் பெரிய லிஸ்ட் இருக்கு. சிவாஜி கணேசன் ஆரம்பிச்சு எஸ்எஸ்ஆர் ஊடாக கடைசியாக கமலஹாசன். இனி அடுத்து நான் விஜய் நானும் போய் சூடு போட்டுக்கிறேன்னா நான் என்ன சொல்ல முடியும்? போட்டுக்கோங்க.
விஜய் அவர்களோட நிலைப்பாடு, புதுசா ஒரு அரசியலுக்கு வந்திருக்காரு. போன வருஷம் மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கும் போது அவர் நடிகர், இன்று அவர் கல்வியில மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கும் போது அவர் ஒரு கட்சியோட தலைவர்.
எங்க மாணவர்களுக்கு பரிசு தர்றதெல்லாம் வந்து என்ஜிஓ செய்கிற வேலைங்க, அரசியல்வாதிகள் செய்ய மாட்டாங்க அந்த வேலையை. அது என்ஜிஓ செய்கிற வேலை.
இப்ப விக்கிரவாண்டியில எலெக்ஷன் நடக்குது, இரண்டாவது இடத்துல செந்தமிழன் சீமான் வந்துட்டாரு. இப்ப அதிமுகவோட நிலைப்பாடு என்ன சார்?
ஒரு ஒரு இடைத்தேர்தலை வச்சு நீ ஒட்டுமொத்தமாக கணக்கு பண்ண முடியாது. சீமான் சீமானா தான் இருக்கிறார். அவரை பெருமான ஆக்குனது அதிமுக தான் ஆக்க போறது. அதனால அதிமுகவும் சீமானும் கூட்டணி அமைப்பதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வாய்ப்புகள் இதனால உருவாகும்.
சீமான் அப்படிங்கிறவர் வந்து ஒரு பதினாலு வருஷமா ஒரு கட்சியில இருந்து பல அடிகள் வாங்கி பல பேச்சுகள் வாங்கி இந்த இடத்துல வந்து நிக்கிறாரு. நேற்று இப்பதான் நான் வந்து சினிமாவை விட்டு வரேன், ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணிருக்கேன், அந்த கட்சிக்கு இந்த பேர் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி இப்ப மாணவர்கள் கூப்பிட்டு இவர் வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. இவரும் இவரும் ஒன்றா சார்?
ஏங்க ஆட்சி கட்சி ஆரம்பிச்சு ரெண்டே வருஷத்துல முதல்வராக வரான். என்ன ஆசைங்க, எவ்வளோ பெரிய பேராசை. எம்ஜிஆர்ன்ற ஒரு ஃபினாமினாவை பார்த்து எல்லாரும் சினிமா நடிகர்கள் தமிழ்நாட்டில் அரசியலுக்கு வந்து சூடு போட்டுக்கிட்டவங்க லிஸ்ட்டு பெரிய லிஸ்ட் இருக்குது. சிவாஜி கணேசன் ஆரம்பிச்சு எஸ்எஸ்ஆர் ஊடாக கடைசியாக கமலஹாசன். கொஞ்சமாக சாராயம் குடின்னு சொன்னார்ல, விஷச்சாராயத்தை கொஞ்சமாக குடின்னு சொன்னார்ல, அந்த மா அந்த புத் மகா புத்திசாலி, அது வரைக்கும் சூடு போட்டாச்சு. இனி அடுத்து நான் விஜய் நானும் போய் சூடு போட்டுக்கிறேன்னா நான் என்ன சொல்ல முடியும்? போட்டுக்கோங்க.
விஜய் சூடு தான் போட்டுக்க போறாருன்னு சொல்றீங்க.
ஆமாம், அவ்வளோதான், வேற என்ன செய்ய முடியும்? நீங்கள் நான் சொல்கிறேங்க, இந்தியாவில் நீங்கள் ஒட்டு மொத்தமாக பாருங்கள், கடந்த ஒரு ஏழு எட்டு பத்து ஆண்டுகளில் சில அதிசயங்கள் நடந்திருக்குது. நம்ம நம்ப முடியாத அளவுக்கு சில மேஜிக்ஸ் நடந்திருக்குது. சில புது கட்சிகள் பலமாக வந்திருக்கிறாங்க.
ஆமா சார்.
அது எங்கே? மேற்கு வங்கம், ரெண்டாயிரத்துக்கு வந்துச்சு பாஜக, எங்கேயோ இருந்துச்சு.
பாஜக.
ரெண்டாயிரத்துக்கு எப்படி வந்துச்சு? அங்கே ரெண்டாயிரத்துல இருந்த காங்கிரஸும் மார்க்சிஸ்டுகளும் இந்த மம்தாவுடைய அராஜகத்தை தாங்க முடியாமல் அவங்க அந்த இடத்த வெக்கேட் பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா சார்.
அந்த ஸ்பேஸ், பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் சொல்கிற வெற்றிடம் அங்கே காலியாக இருந்துச்சு. பாஜக மத்தியில் ஆட்சி இருக்கிறதுனால மம்தாவுக்கு பயப்படலை, அவங்க அந்த இடத்த போய் உட்காந்துக்கிட்டாங்க. இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி காங்கிரஸ் தொண்டர்கள்லாம் மம்தா எதிர்க்கணும்னா இனிமேல் பாஜக கூட தான் சரின்னு சொல்லிட்டு போயிட்டான்.
பாஜக ஆமா போயிட்டாங்க. ஆமா.
கேடஸும் கிடைச்சிட்டான், வெற்றிடமும் கிடைச்சிச்சு, வந்துட்டான், உட்காந்துட்டான். அடுத்து எங்கே நடந்துச்சு? டெல்லியில் அந்த அதிசயம் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த யூபிஏ ஆட்சி முடியும் போது, காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி முடியும் போது மிகப்பெரிய ஊழல் நடந்துச்சு அந்த ஆட்சியில்.
ம் ம்
அதனால் அந்த ஆட்சி மேலே பயங்கரமான களங்கம் இருந்துச்சு. அண்ணா ஹசாரே ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை நடத்தினார். அதிலிருந்து முகிழ்த்த அரவிந்த் கெஜ்ரிவால் காங்கிரஸ் டெல்லியில் காங்கிரஸை டெசிமேட் பண்ணிட்டார். பதினைந்து வருஷம் ஷீலா தீட்சித் தலைமையில் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் காணாமல் போயிடுச்சு. ஸோ காணாமல் போன உடனே அது பாஜக அங்கே காணாமல் போகல. பாஜக வாங்கு வாங்கின ஒரு சதம் வாக்குகளை கூட இவங்க பாஜகட்டேருந்து பெறலை.
ஓகே
அதிமுக வாங்கின வாக்குகள், சரி ஆம் ஆத்மி வாங்கின வாக்குகள் ஒரு சதம் கூட பாஜகட்டேருந்து வாங்கலை. Hundred percent Congress. Congress அங்கே டெசிமேட் ஆச்சு, காணாமல் போயிடுச்சு. வெற்றிடம் வந்துச்சா அந்த இடத்த அவன் பிடிச்சான்.
சூப்பர் சார்.
ஆளுங்கட்சியாக வந்தான். பஞ்சாப்ல அதான் நடந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி வெற்றிடம் இங்கே இல்லை. பாஜக என்ன நினைச்சா?
விஜய்க்கு இடமே இல்லைங்கிறீங்க.
யாருக்குமே இல்லை. பாஜக என்ன நினைச்சா? அதிமுக காலி பண்ணிடலாம், நாளா உடஞ்சிருச்சுன்னு பிரச்சாரம் பண்ணான். அந்த உடஞ்சதெல்லாம் யாரு?
ம்
அது சும்மா க கட்சிகளில் குச்சிகள், ஓபிஎஸ், தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
சரி.
கட்சி என்பது பலமாக ஒருங்கிணைக்கப்பட்டு விட்டது. தொண்ணூற்றி ஒம்பது சதம் மேலேருந்து கீழே எல்லா அமைப்புகள்லையும் எடப்பாடி தலைமையில் கட்சி ஒருங்கிணைஞ்சாச்சு.
ம்
என்ன அவங்களுக்கு தொண்டர் பலம் இருக்குங்க காட்டிட்டாங்க அவங்க இப்போ இந்த எலெக்ஷனில். அப்போ நீங்கள் பாஜக அவங்கள கவிழ்க்கணும்னு நினச்ச முயற்சி தோல்வி அடைஞ்சிட்டாங்க.
கண்டிப்பா.
அது ஏன் பாஜக கவிழ்க்கணும்னு நினச்சா? அவனுக்கு ஒரு ஸ்பேஸ் வேணுங்க. அதிமுக அகற்றினா தான் அவங்கள வர முடியும். புரியுதா உங்களுக்கு? நல்லா புரிஞ்சுக்கோங்க.
புரியுது சார், புரியுது.
அதிமுகவை ரெண்டாம் இடத்துலேருந்தோ முதல் இடத்துலேருந்தோ முதல் இரண்டு இடங்கள் இருக்கக்கூடிய திமுக அதிமுகவில் அதிமுக தான் வல்னரபுளாக இருக்குன்னு நினச்சான் அவன். பிரிஞ்சிருக்கு சமீபத்தில், அதை அகற்றிட்டு அந்த இடத்துல வந்து உட்காருன்னு பிளான் பண்ணான்.
சார் அவங்க அந்த ஆமா சார், ஆமா.
அது ஃபெயிலியர் ஆனா அதிமுக பலமாக எமர்ஜ் ஆயிடுச்சு. அதனால் இங்கே ஸ்பேஸ் இல்லை, பாஜகவுக்கு ஸ்பேஸ் கிடைக்கல.
ஆ சார், இப்ப வந்து ஸ்பேஸ் இல்ல, விஜய்க்கு ஸ்பேஸ் இல்ல. ஆ
அண்ணாமலை என்ன சொன்னார்? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்துக்கு வருவோம், அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் முதல் இடத்துக்கு வருவோம் சொன்னார் இல்லையா? ஆட்சியை பிடிப்போம் சொன்னார் இல்லையா? ரெண்டாயிரத்துக்கே வர முடியல.
ம்
என்ன டிஸ்டன்ட் தேர்ட் ஆகிட்டார்.
அஞ்சு பெர்சன்டோட அவங்க வாக்கு சுருங்கி போச்சு. அதனால் இப்போ அண்ணாமலை இங்கேருந்து தூக்குறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. இப்போ ஃபெல்லோஷிப்பு படிப்பு கிடிப்புன்னு சொல்லி
பேச்சு பேச்சுதான் சார் பேச்சுதான் சார் போய்கிட்டு இருக்கு, பேசிட்டு இருக்கிறாங்க. அது இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன் சார். ஆஹ் இரண்டாவது இடத்துல அதிமுக இருக்கிறாங்க.
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்கணும்னு சொல்லி ஒருத்தர் தலைவர், இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, அதுக்கு சில மாதங்கள் தான் இருக்குது. அவர் எப்படிங்க ஆறு மாதம் லீவ் எடுத்துட்டு அமெரிக்காவுக்கு போகிறார் படிக்கிறதுக்கு? இவர் படித்து என்ன கிளிக்கு பண்ண போகிறாரு? படிச்சுட்டு வந்து என்னத்தையாவது மா மாயம் பண்ண போகிறாரா?
தெரியலையே.
எதுக்கு இவருக்கு படிப்பு போகிறாரு? அப்போ என்ன அர்த்தம்? அவ்வளோதான், களத்தில் அவர் இல்லை, அகற்றப்பட்டு விட்டார். அதை புரிஞ்சுக்கோ.
ஓ, அவரே முடிவெடுத்துட்டாருன்னு சொல்றீங்க.
அவங்க இல்லை, மேல் மேலிடம் முடிவு எடுத்துருச்சு.
Okay sir.
நீ வந்து ஃபெல்லோஷிப்பு போய் படியா, இன்னும் கொஞ்சம் நல்லா படித்து தெரிஞ்சுட்டு வா, பிறகு பார்க்கலாம்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
அதுக்குள்ள ஆட்சி மாறிடுமே சார்.
அதுதான் வராது, அந்த இடத்துக்கு வர முடியல அவங்களால.
சரி சார்.
இரண்டாம் இடத்துக்கு வரணுங்கிறது அந்த எய்மில் தோத்துட்டாங்க. பாஜகவாலே முடியலை. விஜய் எப்படி வருவார்? அந்த ஸ்பேஸ், நான் அதான் சொல்கிறேங்க, உங்களுக்கு பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் இருந்தால் வர முடியும். இதை ரஜினி கரெக்டாக கணிச்சார், உள்ளரங்க ஆய்வு நடத்தினார். எனக்கு பன்னெண்டு பெர்சன்ட் தான் கிடைக்கும்னாரு, மேக்ஸிமம் போனால் பதினஞ்சு தான் கிடைக்கும். நான் பதினஞ்சு பெர்சன்ட் வாங்கினா முதல்வர் ஆக முடியும், ஆட்சிக்கு வர முடியும்? வர முடியாது. ஆட்சிக்கு வரணும்னா நான் முப்பத்தஞ்சு பெர்சன்ட் குறைஞ்சி வாங்கணும், நான் வாங்க முடியாது. அது எப்போ
சரி, இதுக்கப்புறம் சார் இன்னொரு கேள்வி சார். இதுக்கப்புறம் எலெக்ஷன், இப்ப விக்கிரவாண்டியிலே எலெக்ஷன் நடக்குது. இரண்டாவது இடத்துல செந்தமிழன் சீமான் வந்துட்டாரு. இப்ப அதிமுகவோட நிலைப்பாடு என்ன சார்?
அதிமுக ஆதரவுல அவர் வந்தார், அவ்வளோதான்.
அதிமுகவோட ஆதரவுல வந்தாரு, கூட்டணியில வரல, ஆதரவுல.
ஆதரவுல தான் வந்தார், ஆதரவுல வந்தார்.
சரி, ஆதரவுல வந்தாலும் அந்த திரா அந்த திராவிட கட்சிகள்ல ஒரு கட்சியை ஒளி ஒழிப்பை அவரோட அவரோட மைண்ட் திங் அதுதான்.
அடுத்து அது இது இது
அதுல இருந்து ஒரு கட்சி என்னதான் இருந்தாலும் அதிமுக ஆதரவா இருந்தாலும் அதிமுக என்பது திராவிட கட்சி. அந்த திராவிட கட்சியை தூக்கிட்டு அந்த ரெண்டாவது இடத்துக்கு சீமான் அவர்கள் வந்துட்டாரு. இதுக்கப்புறம் அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
ஒரு ஒரு இடைத்தேர்தலை வச்சு நீங்கள் ஒட்டுமொத்தமாக கணக்கு பண்ண முடியாது.
ம் சரி சார்.
சீமான் சீமானாக தான் இருக்கிறாரு.
ம்
அவரை பெருமான ஆக்குனது அதிமுக தான் ஆக்க போகிறது.
ம்
அதனால் அதிமுகவும் திமு பாஜ சீமானும் கூட்டணி அமைப்பதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வாய்ப்புகள் இதனால் உருவாகும்.
Okay sir.
அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க தங்களோட பலத்தை சரியாக எடை போட்டு அவங்க ஒன்று சேருவாங்க.
இது ஒரு எடுத்துக்காட்டா இருக்குங்கிறீங்களா?
வாய்ப்பு ஏன் தெரியுமா? அவர் திராவிடத்தை எதிர்க்கிறார் என்ன, ஆனால் தமிழ் தேசியத்தை அவர் ஆதரிக்கிறார், முன்னெடுத்துறார்.
சரி. ஆமா.
இப்போ அதிமுகவும் அதே நிலைக்கு வந்தாச்சு. திராவிட மாடல் அவங்க சொல்கிறதே இல்லை. அவங்க தமிழர் நலன் காப்போம், புரட்சி தமிழர் தான் அவர் பேர், அவர் தலைவருக்கே பேர் அதான் வச்சுருக்காங்க, பொதுச் செயலாளருக்கு. தமிழர் நலன் காப்போம், தமிழர் உரிமை உரிமைகளை பாதுகாப்போம், அதான் அவங்க கோஷம், இந்த எலெக்ஷனில் வச்ச கோஷம். ஸோ சீமானுக்கு அவங்களுக்கு பெரிய வித்தியாசம் இல்லை, ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறாங்க.
அப்ப சீமான் அவர்களோட கொள்கையை கொள்கையை இவங்க ஏத்துப்பாங்களா?
கொள்கை ரீதியாக கொள்கை ரீதியாக ரெண்டு பேரும் தான் ஒரே கொள்கை தாங்கிறேன் நான்.
ஒரே கொள்கை தானே சார்?
ஆமாம், அதனால் இவங்க ஒன்று சேர்வது ரொம்ப வாய்ப்பு அதிகம் இருக்குது. நேச்சுரல் அலைஸுங்கிறவங்க இவங்க ஒன்று சேர்ந்து திராவிடத்துக்கும் திராவிட மாடலுக்கும் கவைக்கு உதவாத திராவிட மாடலையும் இந்துத்துவாவையும் தூக்கி எறிகிறதுக்கு இந்த இவங்க ஒன்றுபடணுங்கிறத நான் ஆசைப்பட்றேன். அவங்க ஒன்றுபடுவார்கள் என்று நான் நினைக்கிறேன், நம்புகிறேன்.
சரி, இதுக்கு ஊடால வந்துட்டு விஜய் அவர்கள் விஜய் அவர்களோட நிலைப்பாடு, புதுசா ஒரு அரசியலுக்கு வந்திருக்காரு. போன வருஷம் மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கும் போது அவர் நடிகர், இன்று அவர் கல்வியில மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கும் போது அவர் ஒரு கட்சியோட தலைவர். அடுத்து அவரோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
எங்க மாணவர்களுக்கு பரிசு தர்றதெல்லாம் வந்து என்ஜிஓ செய்கிற வேலைங்க, அரசியல்வாதிகள் செய்ய மாட்டாங்க அந்த வேலையை.
சரி சார்.
அது என்ஜிஓ செய்கிற வேலை, புரியுதா உங்களுக்கு? அது வந்து இன்னொன்று, அங்கே மாணவர்கள் நீங்கள் சாராயம் குடிக்காதீங்க, அது கமலஹாசன் மாதிரி கொஞ்சமாக குடிங்கன்னு சொல்லலை, இல்லை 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 அதான் போதை போதைப் பொருள்களை நீங்கள் அதுக்கு போகாதீங்க,
மாணவர்கள் சாராயம் குடிக்காதீங்கன்னு சொல்லல சார், நடந்த தப்பே. ஆஹ் போதைப் பொருட்கள் இங்க அதிகமாயிருக்கு, தமிழகத்தில் போதைப் பொருட்கள் அதிகமா இருக்கு.
அது இருக்குது, ஆனால் நீங்கள் அதுலேருந்து விலகிக்கோங்க, குடிக்காதீங்கன்னு சொல்லி போதனை பண்ணியிருக்காரு. இது ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர் இவங்க மாதிரி போதிக்கிறது ஒரு போதகராக இருக்கார் அவர், அவ்வளோதான்.
இல்ல சார், எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. பேசுறத பார்த்தா உங்களுக்கு காமெடியா இருக்கா சார்?
காமெடி கண்டிப்பாக காமெடி தான்.
இல்ல நீங்க
போதகராக இருக்காருங்க, அவ்வளோதான். மத போதகர் மாதிரி இவர் அரசியல் போதகர். இவரால் வேற அரசியல் களமாடணுங்க, களத்தில் இறங்கி வேலை போராடணுங்க. கள்ளக்குறிச்சியில் இத்தனை சாவுகள் நடக்கும்போது அதுக்கு ஆளுங்கட்சி உடந்தையாக இருந்திருக்குங்கிற செய்திகள் வரும்போது நீ களத்தில் இறங்கி போராடணும்.
சார், களத்து களத்துல வேலை பார்க்கணும்னு சொல்லும் போது
இல்லை அண்ணா திமுக நடத்துகிற உண்ணாவிரத போராட்டத்துக்கு போய் நீ ஆதரவு தெரிவிச்சிருக்கணும்.
சார், நீங்க களத்துல இறங்கி வேலை பார்க்கணும்னு சொன்னதுனால எனக்கு ஒரு கேள்வி வந்து வருது சார். நடுவுல நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க, seeman vijay அவர்கள் கூட்டணி, seeman vijay அவர்கள் வந்து மீட் பண்ணிக்கிட்டாங்க, ரகசிய சந்திப்பு, மாநாட்டிற்கு வந்து அண்ணனை மட்டும் இவர் தனியா அழைச்சிருக்காரு. சார், சீமான் அப்படிங்கிறவர் வந்து ஒரு பதினாலு வருஷமா ஒரு கட்சியில இருந்து பல அடிகள் வாங்கி பல பேச்சுகள் வாங்கி இந்த இடத்துல வந்து நிக்கிறாரு. இந்த இடத்துல வந்து நிக்கிறதுக்கே இவ்வளவு நாள் ஆயிருக்கு. அதுக்கு நடுவுல அவரோட சின்னத்தை புடுங்கினாங்க, நிறைய பேச்சுகள் வாங்கி இங்க வந்து நிக்கிறாரு. நேற்று இப்பதான் நான் வந்து சினிமாவை விட்டு வரேன், ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அந்த கட்சிக்கு இந்த பேர் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி இப்ப மாணவர்கள் கூப்பிட்டு இவர் வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. இவரும் இவரும் ஒன்றா சார்?
ஏங்க ஆட்சி கட்சி ஆரம்பித்து ரெண்டே வருஷத்தில் முதல்வராக வரான். என்ன ஆசைங்க, எவ்வளோ பெரிய பேராசை. நான் அதான் சொன்னேங்க, எம்ஜிஆர் அந்த கட்சியில் இருபது வருஷம் இருந்தார் திமுகவில் திமுகவில் அப்போ ஒரு தடவை கூட அவர் தன்னை முதல்வர் கேண்டிடேட்டாக சொன்னதே இல்லை.
விஜய் இலக்கு சீமா சிஎம் தான் சொல்றாங்க. ஆஹ் சரி
கட்சிக்காக உழைச்சார் அவர். ஏகப்பட்ட நிதியை கட்சி கொடுத்தாரு அந்த காட்டில். அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் கொடுத்த நிதி தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிச்சுன்னு சொல்லி அண்ணா திரு பலமுறை சொல்லியிருக்காரு. எம்ஜிஆர் முகத்தை காட்டினாவே போஸ்டர் போட்டே அவங்க ஜெயிச்சாங்க அறுபத்தி ஏழில். அந்த அளவுக்கு அவர் வந்து சுடப்பட்டு ஆஸ்பத்திரியில் இருந்தப்ப அந்த போஸ்டர் அவருடைய படத்தை போட்டு ஜெயிச்சாங்கல்ல, தேர்தலே ஜெயிச்சாங்க அண்ணா திமுக. அந்த அளவுக்கு இருந்தப்போ கூட அவர் தன்னுடைய முதல்வர் பதவியோ ஒரு அமைச்சர் பதவியோ கேட்கல அவர். அது நான் தான் முதல்வர் சொல்லவே இல்லை அவர். அண்ணா தான் முதல்வர்னா அண்ணா போன பிறகு கலைஞர் தான் முதல்வர்னு சொன்னார். கருணாநிதி தான் எம்ஜிஆர் கட்சி விட்டு துரத்தி விட்டு அவர் முதல்வர் பதவிக்கு போட்டி போட வச்சார்.
அந்த முதல்வர் பதவிக்கு போட்டி போட வச்சு முதல்வர் ஆக்குனதுக்கு பெருமை கருணாநிதி அவர்களை தான் சாரும், எம்ஜிஆருக்கு சேராது. அவர் ஆசைப்படலை. அவர் என்ன பண்ணார், நீங்கள் ஃபெனாமினாங்க அவர். நீங்கள் அவரை பற்றி ஒரு ஆங்கில பத்திரிக்கை அவருடைய சக்ஸஸ் ஸ்டோரி என்ன சொல்கிறான்னா, அந்த காலத்தில் சொன்னது, அவர் ஒரு தன்னுடைய இமேஜை திரையுலகத்தில் ஒரு இமேஜை பில்டப் பண்ணுறார். நிஜ வாழ்க்கையிலையும் அதே இமேஜாக இருக்கிறார். There is not much difference between these two images. Cinema துறையில் வந்த இமேஜும் கட்டி காத்த இமேஜும் நடைமுறை வாழ்க்கையில் அதே இமேஜோட வாழ்கிறார் அவர். அங்கே கொடை வள்ளலாம், இங்கே கொடை வள்ளலாக இருக்கார். தான் சம்பாதித்த பணத்தையெல்லாம் எல்லாருக்கும் கொடுக்குறாரு, அள்ளி அள்ளி கொடுக்குறாரு இல்லையா? ஒரு படத்தில் பாட்டு, வாலி எழுதின பாட்டு, வாலி என்ன சொல்கிறாரு, நான் அளவோடு ரசிப்பவன். மொதல் பல்லவியில் மொதல் ஸ்டான்ஸா, அடுத்த ஸ்டான்ஸாக அவருக்கு வரமாட்டேங்குது. அப்போ திடீர்னு கருணாநிதி அங்கே வர்றாரு. என்னப்பான்னு கேட்குறாரு. இந்த மாதிரி அடுத்த லைன் வரல எனக்கு. எதையும் அளவின்றி கொடுப்பவன் போடுறாங்க. யார் சொன்னது?
கருணாநிதி.
கருணாநிதி சொல்கிறாரு. எம்ஜிஆர் அந்த மாதிரி தான் சம்பாரித்து அள்ளி கொடுத்தாரு, மக்களுக்காக வாழ்ந்தார். என்ன அவர் குடும்ப அரசியலை கொண்டு வரல, அரசியல் அரசியலுக்குள்ள. அவர் அவருடைய இமேஜ் வேறங்க. அவருக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இன்கம் டேக்ஸ் கட்டுறதுக்கு பணம் எல்லாம் போயிட்டார். அவர் கேட்கும்போது இன்கம் டேக்ஸ் கட்டணும்னு சொல்லி வரும்போது நோட்டீஸ் அனுப்பிச்ச உடனே யாராரோ தங்களுடைய வீடுகளை சொத்துக்களை விற்று இவருக்கு பணம் அனுப்புகிறாங்க. என்ன சாண்டோ சின்னப்பா தேவர் பத்து லட்ச ரூபாய்க்கு இவர் நிலத்தை அடமானம் வச்சு அவர்கிட்ட கடன் கேட்குறாரு. நிலம் அடமான பத்திரத்தை இவர்கிட்டயே கொடுத்துட்டு பத்து லட்சத்தை கொடுத்துட்டு போகிறாரு. கடன் இல்லை வச்சுக்கோங்க அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு நல்லவர் பண்பாளர், ஏராளமான ஆதரவு தளத்தை தனக்காக உருவாக்கி வச்சிருக்கவர். அவரையும் நீங்கள் இன்னைக்கு வந்துட்டு அரசியலில் வந்துட்டு பேனா பென்சிலை பசங்களுக்கு கொடுத்துட்டு நான் வந்து பெரிய பரோபகாரின்னு சொன்னால் யாருங்க ஏற்றுக்குருவாங்க? யாருங்க? மக்கள் பிரச்சனை இருக்கா? எம்ஜிஆர் அடித்தட்டு மக்களுக்காக திமுக இருக்கும்போது வெளியே நின்னா கூட அவர் போராடினார். அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லி போராடிக்கிட்டே இருந்தார். அந்த மாதிரி அவர் அடித்தட்டு மக்களோடு நின்னாருங்க. நீங்கள் யார் எங்கே நின்னீங்க? திடீர்னு வர்றீங்க, கட்சி ஆரம்பிக்கிறீங்க, நான் முதல்வர் ஆகிடுவேங்கிறீங்க. ரெண்டே வருஷத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நிற்கவே இல்லை.
ஆமா, நிக்கவே இல்லை.
நான் நின்று பிரதமர் ஆவேன்னு சொல்லியிருக்கலாமே. நீங்கள் நான் பிரதமர் ஆக போகிறேன்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் நின்றுருக்கலாமே. ஏன் ஸ்கிப் பண்ணீங்க?
கண்டிப்பா சார், கண்டிப்பா
என்னங்க இது நாடகம்? இந்த இதெல்லாம் யாரும் மக்கள் நம்புவாங்களாங்க?
கண்டிப்பா சார்,
நீங்கள் don't think that people are fools. Tamil Tamil peoples are very intelligent.
கண்டிப்பா.
இவங்களுக்கு ஸ்பேஸ் இல்லை. இவர் இந்த ஒரு ஒரே ஒரு தேர்தலோட சூடுபட்டுட்டு போயிடுவார்.
தொடர்ந்து என்னென்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி.